வணக்கம், உங்கள் வேலாயுதம், S V Clinic acupuncture physio herbal. இன்று நாம் பார்க்க போவது பாத எரிச்சல், பாத மதமதப்பு, மெத்தையின் மேல் நடப்பது போன்ற உணர்வு, கணுக்கால் வலி, பாத வீக்கம். பாத எரிச்சல் வருவதற்கு மிக முக்கிய காரணம் நரம்பு மண்டலத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், நாள்பட்ட குடிப்பழக்கம் மற்றும் பி வைட்டமின், போலிக் அமிலம், கால்சிய குறைபாடுகள், நாள்பட்ட சிறுநீர் கோளாறுகள், சர்க்கரை நோய் மட்டுமல்லாமல் கால் எரிச்சலுக்கு தமனி இரத்த குழாய் பாதிப்பு, இரத்த சோகை, வைட்டமின்கள் பி சிக்ஸ், பி டுவெல் போன்ற வைட்டமின்கள் பற்றாக்குறை, உடல் பருமன், உயர் இரத்த அழுத்தம், மது அருந்தும் பழக்கம், தைராய்டு பற்றாக்குறை, நாம் உண்ணும் உணவு மூலமாக கூட இந்த பாத எரிச்சல் வரும். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் முகத்திற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பாதத்திற்கு கொடுப்பது இல்லை. பாத எரிச்சல், பாத மதமதப்பு, பாத வலி, பாத வீக்கம். மிக முக்கிய உணவு துவர்ப்பு சுவை. இந்த துவர்ப்பு உணவை குறைந்தது மூன்று மாதங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது இந்த குறைகள் தீரும். எனவே இந்த பாத எரிச்சல், பாத மதமதப்பு, கணுக்கால் வலி, பாத வீக்கம் இது போன்றவை இருந்தால் எங்களை அணுகினால் மருந்தில்லா மருத்துவத்தின் மூலம் உங்கள் நோயை முழுமையாக குணமாக்குகிறோம். நன்றி, வணக்கம்.